அன்பார்ந்தோர்க்கெல்லாம் என் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களை சந்தித்து பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் நம்ம நாட்டில் ஒரு சொல் வழக்கத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. திரிசங்கு நிலை, திரிசங்கு நிலைன்னு அடிக்கடி ஒரு சொல் வழக்கத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரு முடிவெடுக்க முடியாமல், ஒரு தீர்மானத்திற்கு வர முடியாமல், அந்த பக்கம் போவதா இந்த பக்கம் போவதா, அந்த முடிவெடுப்பதா இந்த முடிவெடுப்பதா, அதை செய்வதா இதை செய்வதா, ஒரு குழப்பமான நிலையில் ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியாமல் இருக்கிறோம் அல்லவா, ஒரு நடுநிலையில். அதைத்தான் ஒரே திரிசங்கு நிலையாக இருக்குதேன்னு நம்மளே பேசிக்குவோம். யாராவது அப்படி இருந்தால் கூட அவங்க என்ன அதுவும் செய்யாமல் இதுவும் செய்யாமல் ஒரு திரிசங்கு நிலையிலே இருந்துட்டு இருக்கிறாங்களேங்கிற ஒரு வழக்கம், ஒரு சொல் வழக்கம் நம்ம நாட்டில் இருந்து அது எப்படி வந்தது என்பதை உங்களோடு நான் கலந்துரையாடுகிறேன். ஒரு திரிசங்கராஜன் ஒரு ராஜன், ஒரு ராஜா நீண்ட நெடுங்காலம் அநேக ஆண்டுகள் பெரும் புகழோடு தர்மம் தவறாமல் நெறி தவறாமல் சத்தியம் தவறாமல் நல்ல அரசாங்கத்தை நல்ல ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தான். அவன் ஏகோபித்த மக்களுடைய புகழோடு வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. சரி, நாம் இவ்வளவு நன்மைகளை செய்தோம், ஆண்டவனுடைய அருளால் இவ்வளவு புகழ் அடைந்துட்டோம், நாம் இனி இறந்து நம்மளை கொண்டு மண்ணுக்குள்ளே புதைப்பாங்க, அப்படி இல்லாமல் நாம் இந்த உடம்போடு இந்த உயிரோடு அப்படியே சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்று அவனுக்கு ஒரு ஆசை வந்தது. சரி, இது நம்ம மகரிஷிகிட்ட கேட்கலான்னு வசிஷ்ட மகரிஷிகிட்ட போனான். அவர் தான் அவனுடைய குல குரு, திரிசங்கராஜாவுடைய குல குரு வசிஷ்ட மகரிஷி பெருமாள். இந்த மாதிரி எனக்கு ஒரு யாகம் பண்ணி என்னை இந்த உடம்போடு அப்படியே என்னை சொர்க்கத்துக்கு அனுப்புங்க, எனக்கு அப்படி கடைசி, எனக்கு அதான் கடைசி ஆசை, எனக்கு எல்லாம் ஒரு நல்ல செல்வ செழிப்போடும் புகழோடும் நல்ல நிறைய தர்மம் பண்ணிட்டேன், மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணிட்டேன், நான் இப்படி ஒரு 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 முடிவு எனக்கு வேணும், நான் இப்படி நேராக சொர்க்கத்துக்கு போகணும்னு போய் கேட்டான். அவர் வசிஷ்ட மகரிஷி அதெல்லாம் ஆகாது, அப்படியெல்லாம் போக முடியாது, நீ அந்த மாதிரி எண்ணமே மனசில் வச்சுக்க வேண்டாம், இல்லை நீங்கள் நினச்ச அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் வேண்டாம், அதை பற்றி என்கிட்ட திருப்பி திருப்பி பேச விடாது, முடியாது போன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். இவனுக்கு ஒரே ஏமாற்றம், என்னடா நம்முடைய ஆசை இப்படி நிராசையாயிருச்சு. சரி, வசிஷ்டருடைய மகன்கள் புத்திரர்கள் அவங்ககிட்ட போய் கேட்டு பார்க்கலாம். அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி என்னுடைய குருவும் உங்களுடைய தந்தையுமான வசிஷ்ட மகரிஷிகிட்ட கேட்டேன், அவர் அதெல்லாம் முடியாது ஆகாதுன்ட்டார், நீங்களாவது அப்படி செய்து என்னை இப்படியே அப்படி ஒரு யாகம் செய்து சொர்க்கத்துக்கு இப்படியே என்னை உயிரோடு அனுப்ப முடியுமா, உடலோடு அனுப்ப முடியுமான்னு கேட்டான். அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. என்னுடைய த எங்களுடைய தந்தையும் உன்னுடைய குருவும் சொன்ன சொல்லுக்கு மீறி அதை எதிர்த்து வந்து எங்களிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறாய், போ திரும்பி என்று சொன்னார்கள். அவன் அப்படியாவது போயிருக்கலாமா? மறுபடியும் நின்று வற்புறுத்திட்டே இருந்தான். மூட அரசனே, மூர்க்க அரசனே, என்ன எங் எங்களுடைய தந்தை அவமதிப்பதற்கு அவருக்கு எதிராக எங்களை செயல்படுத்த பார்க்கிறாயா, போ மரியாதையாக என்று சொன்னான். அவன் என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு, சரி பரவாயில்ல, நீங்கள் செய்யாட்டி பரவாயில்ல, அவரும் செய்யலை, நீங்களும் முடியாதுட்டீங்க, சரி நான் யாரையாவது தேடி அடைந்து நான் அவர்கள் மூலமாக இந்த யாகத்தை நடத்தி நான் சொர்க்கத்துக்கு இப்படியே போய்க்கிறேன்னு சொன்ன சொல்ல அது இவர்களுக்கு பொறு பொறுக்காமல் இவர்கள் கடும் கோபம் கொள்ள, குருவை அவமதித்த அரசனே நீ சண்டாளனாக போவாய்ன்னு திருசங்கராஜன் சாபம் விட்டாங்க. அந்த கடுமையான சாபம் அவர்கள் தந்ததற்கு பிறகு அவன் ராத்திரி தூங்க போனவன் படுத்து காலையிலே எழுகிற போது அவனுடைய அழகை இழந்து, அவனுடைய லட்சணத்தை இழந்து, அவனுடைய எல்லாவற்றையுமான அந்த எழிலை இழந்து பார்ப்பதற்கே ஒரு அருவருப்பான ஒரு கோரமான ஒரு அவலட்சணமான உருவமாக மாறி போய்விட்டான். அவன் போட்டிருந்த அந்த பட்டில் போட்டிருந்த அந்த பட்டு ஆடைகள் அதெல்லாம் மாறி போய் ஒரு கிழிந்து கந்தலாய் போன ஒரு பழைய துணி, கழுத்தில் கையில் காலில் போட்டிருந்த அந்த தங்க வைர அந்த ஆபரணங்கள் எல்லாம் அதை ஏதோ துருப்பிடிச்ச சங்கிலி போல மாறி காலையில் எழுந்தால் அவன் பார்த்ததற்கு ஒரு பயங்கரமான தோற்றத்தோடு இருந்தான். அவனை பார்த்தவுடன் அரண்மனையில் இருந்த மந்திரிகள், பரிவாரங்கள், படைபட்டாளத்து சிப்பாய்கள், நகரத்து ஜனங்கள், நாட்டு மக்கள் எல்லோரும் ஓடி ஓ தூரம் ஓடினார்கள். இவனை எல்லோரும் பார்த்து என்ன இப்படி விகாரமாக விகாரமாக பயங்கரமாக இருக்கிறானே, அசிங்கமாக இருக்கிறானே என்று எல்லோரும் வெறுத்து ஒதுக்கினார்கள். என்னடா இப்படி ஆகிவிட்டது, இத்தனை புகழோடு வாழ்ந்த நம்முடைய நாட்டில் நாம் இப்படி எல்லோரும் வெறுத்து ஜனங்கள் ஒதுக்குகிற அளவுக்கு, வேண்டாம் என்று தூரம் ஓடுகிற அளவுக்கு நம்முடைய நிலை அமைப்பு ஆகிவிட்டது என்று வேதனை, துன்பம், துயரம் தாங்க முடியாமல் அவனே அந்த நாட்டை விட்டு விலகி சோறு இல்லாமல் தூக்கம் இல்லாமல் ராவும் பகலுமாக காடு மேடெல்லாம் அலைந்து திரிந்து கடைசியாக விஸ்வாமித்திர மகரிஷி தவம் செய்து கொண்டிருந்த அந்த ஆசிரமத்துக்கு வந்து சேர்ந்தார். விஸ்வாமித்திர முனிவர் பார்த்தார், இவனை தெரியும், கருணையோடு பார்த்தார். நீ திரிசங்கு ராஜாதானே, என்ன இப்படிப்பட்ட வடிவமாகிவிட்டது, யார் கொடுத்த சாபம் என்று கருணையோடு ஆதங்கத்தோடு கேட்டார். அவன் நடந்ததெல்லாம் சொன்னான். சொல்லிவிட்டு, நான் நல்ல முறையில் என்னுடைய ராஜ்யத்தை தர்மத்தோடு பரிபாலனம் செய்தேன், சத்திய வாழ்க்கை வாழ்ந்தேன், யாருக்கும் எந்த பாவமும் செய்து கிடையாது செய்தது கிடையாது, ஒரு தீங்கு செய்யாமல் வாழ்ந்தேன். என்னுடைய குருவும் அவருடைய குமாரர்களும் அவருடைய மகன்களும் எனக்கு என்னை இந்த நிலைமைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சாபத்தை தந்து விட்டார்கள் சுவாமி, நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் சுவாமின்னு நெடுஞ்சான் கிடையாக விஸ்வாமித்திர முனிவரின் காலிலே விழுந்தான். அவருக்கு பார்ப்பதற்கு ஒரு அனுதாபம், பரிதாபம். திரிசங்கராஜனே எழுந்திரு, உன்னை பற்றி எனக்கு தெரியும், உன்னுடைய தர்ம வாழ்க்கை பற்றி, உன்னுடைய தர்ம குணத்தை பற்றி, உன்னுடைய தர்ம அரசாட்சியை பற்றி எனக்கு தெரியும், எழு, நான் இருக்கிறேன், நான் உனக்கு அபயம் தருகிறேன், நான் உனக்கு அபயம் தருகிறேன்.
நீ எந்த யாகத்தை நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அத்தனை ரிஷிகளையும் முனிவர்களையும் அழைத்து நான் உனக்கு அந்த யாகத்தை நடத்தி தருகிறேன். எந்த உன்னுடைய குருவின் மகன்கள் புத்திரர்கள் உனக்கு கோபத்திலே சாபம் கொடுத்தார்களோ அந்த சாப வடிவத்தோடையே நீ சொர்க்கத்திற்கு போவாய். நீ எப்போது என்னிடத்திலே சரணமடைந்தாயோ அப்போதே நீ கோரி எண்ணம் நிறைவேறிட்டென்று முடிவு செய்து கொள் என்று அவனுக்கு தைரியம் சொல்லி தன்னுடைய சீடர்களை அழைத்தார். போங்கள், போய் அத்தனை ரிஷிகளையும் சிஷியர்களோடு நான் இந்த இப்படிப்பட்ட யாகத்தை நடத்துகிறேன் என்று சொல்லி அவர்களையெல்லாம் அழைத்து வாருங்கள் என்று சீடர்களை அனுப்பினார். அவர் விஸ்வாமித்திரருடைய உத்தரவை ஏற்று சீடர்களும் போய் அத்தனை ரிஷிகளிடத்திலேயும் விஸ்வாமித்திர மகா மகா முனிவருடைய மகரிஷியினுடைய அழைப்பை சொன்னார். அநேகமாக எல்லா முனிவர்களும் ரிஷிகளும் எல்லோரும் அவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள். ஏன் தெரியுமா? அவர் ஒரு மிகப்பெரிய மகா தபஸ்வி விஸ்வாமித்திரர், மிகப்பெரிய மகா கோபக்காரர். விஸ்வாமித்திரர் என்றாலே எல்லோருக்கும் பயம், யாரும் அவருடைய அழைப்பை நிராகரிக்க மாட்டார். எல்லாம் வந்துட்டாங்க. யாகம் தொடங்குச்சு. இப்போ சொன்னார், வந்திருந்த அந்த முனிவர்கிட்ட சொன்னார், எவ்வளோ ஒரு உயர்ந்த தவசீலராக இருந்தாலும் அவரிடத்திலே எல்லோரையும் மதிக்கிற அந்த பண்பு இருந்த கா இருந்ததல்லவா, இருந்த காரணத்தினாலே முனிவர்கிட்ட சொன்னார், திரிசங்கராஜன் அவன் ஒரு நல்ல ஒரு தர்மசீலன், ஒரு சத்தியசீலன், ஒரு நியாயவான். அவனுக்கு ஒரு ஆசை, அவன் உடலோடு அப்படியே சொர்க்கம் போக வேண்டும் என்கிற ஆசை, அதை நிறைவேற்றுவதற்காகத்தான் நான் இந்த யாகத்தை அமைத்திருக்கிறேன், நீங்கள் எல்லோரும் இந்த யாகத்தை நடத்தித்தார்கள் என்று மற்ற முனிவர்களிடத்திலே விஸ்வாமித்திரர் வேண்டுகோள் வைத்தார். அவங்க மனசுக்குள்ளேயெல்லாம் வேற, என்னடா இதெல்லாம் நடக்கிற காரியமா ஆகிற காரியமா, இது ஆகிற அப்படின்னு தான் வசிஷ்டரே அனுப்பிச்சுட்ருப்பாரு, ஒருத்தர் உசுரோடு அப்படியே உடம்போட மேலே சொர்க்கத்துக்கு போக முடியுமா? ஆனால் இதை இவர்கிட்ட பேச முடியுமா? இவர் மகா தவசீலர், மகா தபஸ்வி, மிகப்பெரிய தபோ தபோனர் அவர் அவர் பயங்கர கோபக்காரர் வேற. யார் எதுவும் பேசலை. எல்லோரும் அந்த தேவ யாகத்தில் கலந்து கொண்டு விஸ்வாமித்திரருடைய தலைமையில் எல்லா சடங்குகளையும் சிறப்பாக முறைப்படி நடத்தி அந்த யாகத்தை நடத்தினார்கள். அந்த யாகத்தின் நிறைவில் முடிவில் தேவர்களை அழைத்து அவியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்ல வேண்டிய ஒரு கட்டம் வரும். அந்த கட்டம் வந்தது. யாகத்தினுடைய நிறைவாகிவிட்டது. விஸ்வாமித்திரரும் அதன்படி தேவர்களை மந்திரம் சொல்லி அவியை ஏற்றுக்கொள்வதற்காக அழைத்தார். ஆனால் விஸ்வாமித்திர மகாமுனிவருடைய அந்த யாகத்தினுடைய அவியை ஏற்றுக்கொள்ள தேவலோகத்திலிருந்து யாரும் வரவில்லை. இந்த வந்திருந்த முனிவர்கள் எல்லாம் ஒரு நமட்டு சிரிப்பு சிரித்து கொண்டு விஸ்வாமித்திர முனிவரை அவர்களுடைய மனதிற்குள்ளேயே பரிகாசம் செய்து கொள்கிறார்கள். விஸ்வாமித்திரர் கடும் கோபம். அந்த விஸ்வாமித்திரர் அந்த கடும் கோபத்தில் தன்னுடைய கையிலே இருந்த அந்த நெய் கரண்டியை தூக்கி திருச திரிசங்கராஜனை நோக்கி, என் தவத்தின் வலிமையை பார், திரிசங்குவே, என்னுடைய தவம், என்னுடைய உழைப்பு, என்னுடைய முயற்சி அத்தனையையும் உனக்காகவே நான் தியாகம் செய்கிறேன், உனக்காக அர்ப்பணிக்கிறேன். என்னுடைய தவத்திற்கு கொஞ்சமாவது சிறிதளவாவது சக்தி இருக்குமானால் நீ இப்போதே இப்படியே சொர்க்கத்திற்கு போவாய். தேவர்கள் அவியை எடுத்துக்கொள்ளாததை பற்றி எனக்கு கவலையே இல்லை. அரசனே செல் மேலே என்றார். அடுத்த கணம் அங்கே ஒரு ஆச்சரியமான ஒரு அதிசயம் நடந்தது. கூடியிருந்த முனிவர்கள் பிராமணர்கள் எல்லோரும் விழிமூடாமல் அப்படியே இமைக்காமல் பார்த்து கொண்டிருக்க, அந்த சண்டாள வடிவத்திலே இருந்த அந்த திரிசங்கு ராஜா அப்படியே ஆகாயத்தில் உயரத்தில் பறந்து மேலே போய்கொண்டே இருந்தார். விஸ்வாமித்திரனுடைய தவ வலிமையை இந்த உலகம் அப்போது பார்த்தது. சொர்க்கத்துக்கு போயிட்டான் திரிசங்கு, பறந்து சொர்க்கத்துக்கு போயிட்டான். ஆகாயத்தை தாண்டி சொர்க்கத்துக்குள்ள போனது இந்திரன் பார்க்கிறான். யாரடா இவன்? சண்டாள சரீரத்தோட எவனடா இங்கே வருபவன்? குருவிடத்திலே சாபம் பெற்றவனா? போடா மூடனை, கீழே போட, நான் பிடிச்சி கீழே தள்ளி விட்டான். அங்கே இருந்து திரிசங்கு அங்கிருந்து கதறிக்கொண்டு அப்படியே தலைகீழாக விழுந்து கொண்டிருக்கிறான். கீழே விழ விழ என்னை ஐயோ என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் கதறுகிறான். இதை பார்க்கிறார் விஸ்வாமித்திர மகாமுனிவர். என்னுடைய தபோ பலத்தை தேவர்கள் இப்படியா எகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இப்படியா எகழ்கிறார்கள், நில் நில் என்று அப்படியே அந்த முனிவர்களுக்கும் முனிவர்களுக்கு மத்தியில், அந்த பிராமணர்களுக்கு மத்தியில் ஒரு அப்படியே ஒரு ஒரு புது சதுர்முக பிரம்மாவை போல ஜொலிக்கிறார் விஸ்வாமித்திர மகாமுனிவர். அவன் கீழே தலைகளாக வந்து கொண்டிருந்தவன் விஸ்வாமித்திர முனிவர் நில் என்றதும் அப்படியே ஆகாயத்தின் நடு ஆகாயத்தின் நடுவில் அப்படியே நின்றான். நின்று அப்படியே ஒரு நட்சத்திரமாக பிரகாசித்து அப்படி ஜொலித்து கொண்டு நட்சத்திரமாக ஜொலித்தார். அந்த கணம் அடுத்த அந்த அதே கணத்தில் அப்பொழுதே புதிய சப்தரிசிகள் துருவம் புதிய நட்சத்திரங்களை சிருஷ்டித்து அப்படியே நிறைத்து தள்ளிவிட்டார் விஸ்வாமித்திர மகாமுனிவர். அடுத்த கணம் சொல்லுகிறார், நான் புதிய இந்திரனையும் உண்டாக்கி செயல்படுத்துவேன், புதிய தேவர்களையும் உண்டாக்குவேன் என்று சொல்லி சொல்லியபடியே செய்வதற்கு ஆயுதமாகிறார். இது என்னடா இது விபரீதத்திலே போய் முடியும் போல் இருக்கிறது என்று தேவலோ இருக்கிற தேவர்கள், அங்கே இருக்கிற ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் பறந்து ஓடி வந்து விஸ்வாமித்திர மகாமுனிவரிடத்திலே அப்படியே பவ்யோ படிவாக நின்று நயமாக, போதும் போதும் முனிவரே போதும், நீங்கள் நீங்கள் நிர்ணயித்தபடி அங்கே வானத்திலே இருக்கிற திரிசங்கு முதலே எல்லா நட்சத்திரங்களும் அப்படியே சாஸ்வதமாக அங்கேயே இருக்கட்டும், உங்களுடைய புகழுக்கு எந்த குறைவும் இல்லை, நீங்கள் கோபத்தை தணித்து கொண்டு எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று மிக பணிவோடு அவரிடத்தில் வேண்டுகோள் வைத்து அவரை மெல்ல மெல்லமாக அப்படியே சமாதானப்படுத்தி சாந்தப்படுத்தி விட்டு தேவர்கள் எல்லோரும் தேவலோகத்துக்கு சென்றார்கள். அவ்வளவு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தபோ பலம் கொண்ட மகரிஷி தான் விஸ்வாமித்திர மகரிஷி. இப்படி திரிசங்கு மேலேயும் இல்லாம சொர்க்கத்துக்கும் போகாம பூமியிலேயும் இல்லாமல் நடுவானில் நட்சத்திரமாக நின்ற காரணத்தினாலே தான் இது காலம் காலமாக காலப்போக்கில் இப்படி அந்த பக்கமா இந்த பக்கமா, அந்த முடிவா இந்த முடிவா, அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமா என்கிற ஒரு நிலையில் என்னடா இது ஒரு திரிசங்கு நிலையா இருக்குதே, திரிசங்கு நிலையா போச்சே, அவங்களும் திரிசங்கு நிலையாவே இருக்கிறாங்களே என்கிற சொல் வழக்கு இந்த திரிசங்குனுடைய கதையிலே இருந்துதான் வந்தது என்று சொல்லி மிக விரைவில் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.